சுபானக்க மக்களே, சொன்னமெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரொமோ வந்திருக்கு. இந்த ப்ரொமோல பார்த்தீங்கன்னா நம்ம காமு மாமாவும் பாரும் பயங்கரமா சண்டை செஞ்சுக்கிறாங்க. முக்கியமா நம்ம காமு மாமாலாம் டென்ஷன் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி அடிச்சு அந்த பேஸ்கெட்லாம் அடிச்சு பறக்கூடுறாப்புல, மிதிச்சு பறக்கூடுறாப்புல, ஒரு மாதிரிப்பட்ட சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு மாமா வந்து போறதுக்கு முன்னாடி அவருக்கான பேரை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் போறேன் நான் நினைக்கிறேன். பார்வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக ஒரு சிம்பத்தி கேம் போட ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ. எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அவங்க நேற்று நைட்டே ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று நைட்டே ஒரு மாதிரி சேடாக பேசுறது, ஒரு மாதிரி கம்மாரதின்னு அப்படி பார்க்கறது, அவன் பார்க்கலனாலும் ஒரு மாதிரி சேடாக உட்காந்துருக்கிறது. இன்னைக்கு காலைல கூட பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பு அரக்கன் விக்ரம் கூட உட்காந்து பயங்கரமாக பேசிட்டு இருந்தாங்க. அக்கா வந்து இந்த விஷயத்த அப்படியே சிம்பத்தியா திருப்ப ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனால் மாமா பொறுத்த வரைக்கும் அவர் சிம்பத்தியா திருப்பறதுக்கு பதிலாக நான் டாஸ்க் பீஸ்டா மாற போறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டாஸ்க்ல ஃபயராக காமிச்சிட்டு இருக்காப்ல. இது வேற எங்கேயோ போய் முடிய போகுது ப்ரோ. நீங்க நினைக்கலாம் அது எங்கேயோ போய் முடியட்ரா, நீ ஏன்டா அப்படி உட்காந்துருக்கேன்னு சொல்லி கண்டிப்பா கேட்பீங்க. ஐயா வீட்டுல கரண்ட் இல்லையா? ஐயா காலையில கரண்ட் போயிடுச்சா, ஒரு ஒன்பது மணிக்கு போச்சா. நான் என்ன பண்ணிட்டேன்னா இன்வெர்டர் யூஸ் பண்ணிட்டே இருந்தேன். யூஸ் பண்ணுவேன் பைத்தக்கரப்பே ஒரு பேட்டரி தான் வச்சிருக்கேன். அப்ப தெளிவா நான் நார்மல் டியூப்லைட்ல வீடியோ எடுத்துருக்கணும். நான் ஸ்டூடியோ ஸ்டூடியோ லைட்ட போட்டு வீடியோ எடுத்துட்டேன். ஐயா அது கரண்ட் பூரா போயிடுச்சு, கீ கீ கீன்னு கத்திருச்சு. என்ன பண்ணேன்னு தெரியல. நான் என்ன பண்ணாலும் எனக்கு யாராச்சும் சூனியம் வச்சுட்டே இருக்காங்க ப்ரோ. அதனால தான் என்ன நடந்தாலும் பரவாயில்ல நம்ம வீடியோ போட்டாகணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். மேபி இடையில ஏதாவது தப்பு இருந்தால் விட்டு விட்டு பேசியிருப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மேபி இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கரண்ட் வந்துடும் கைஸ். அதுக்கப்புறம் நம்ம காம மாமா மாதிரி பீஸ்ட் மோடுக்கு போயிடலாம். அந்த வகையில் இந்த அந்த இந்த முதல் பிரமோல ஒரு டாஸ்க் காமிச்சிருப்பாங்களா, அந்த டிடிஎஃப்கான இரண்டாவது டாஸ்க், அந்த டாஸ்க் தான் நடந்துட்டு இருக்கு. அப்ப அந்த டாஸ்க்ல நம்ம மாமா வந்து பாருக்கான அந்த பேஸ்கெட்ல இருந்து பால் எடுக்க போயிருப்பாரு போல. முதல் ப்ரமோலே காமிச்சிருப்பாங்க, பாரு கிட்ட கோல்டன் பால் இருந்துச்சு. அதை ஆட்டையை போடுறதுக்கு தான் மாமா போயிருப்பாப்ல. அப்ப அதை ஆட்டையை போடுறதுக்கு ரிட்டன் போயிருப்பாரு நினைக்கிறேன். அப்ப அங்க போய் நிற்கும் போது பாரு சும்மா அப்படி அடிச்சிட்டாங்க. பாரு வந்து காமு மேல அப்படி அடிச்சிட்டாங்க. அடிச்சோன்னே காமு டென்ஷன் ஆயிட்டாரு. என் மேல கை வைக்க நீ யாருன்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரி கோவப்பட்டாப்ல. கரெக்டான கேள்வி தானே, அவன் மேல கை வைக்க நீங்க யாரு, ரெண்டு பேருக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி பிரிஞ்சாச்சு. ஓரளவு பிரிஞ்சு பிரிஞ்ச மாதிரி பெய்யாச்சு. பேட் டச் பேட் டச்னு ஒரு சண்டை சண்டையெல்லாம் போட்டு நீ உன் வேலையை பாரு நான் என் வேலையை பார்க்கன்னு சொல்லி பெய்யாச்சு. அப்புறம் இந்த அடிக்கிற உரிமையெல்லாம் எடுக்கக்கூடாதுல, அது யார் உங்களுக்கு கொடுத்தா, தேவையில்லாத வேலை. அப்போ அந்த இடத்துல அக்கா அடிச்சோன்னே மாமா டென்ஷன் ஆயிட்டாப்ல. எதுக்குடி நீ அடிக்கிறேன்னு சொல்லிட்டு மாமா டென்ஷன் ஆகி அந்த பக்கெட்டை அடிச்சு பறக்க விட்டாப்ல. பக்கெட்டை ஒரு அடி அடிச்சு பறக்க விட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு போயிட்டாப்ல. நல்ல வேளை சபரி டப்புன்னு உள்ள போயிட்டால் இது என்ன கேம் அப்படின்னு சொல்லிட்டு சபரி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி உள்ள பேசுறாப்ல. இதை தான் நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா. காமு வந்து அரமண்டல் மாதிரி சண்டை போடும்போது யாரா உள்ள போயிட்டு இப்படி பண்ணாத இது தப்புன்னு சொல்லி அவனுக்கு ஆப்போசிட்ல சண்டை போட்டா மட்டும்தான் அவனை கட்டுப்படுத்த முடியும். நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். பட் இவனை இப்பதான் பண்றானு. எப்படி பதிமூணாவது வாரத்துல வந்து தான் அந்த விஷயத்த பண்றானு. இதுக்கு முன்னாடி நான் எந்த மேட்டர்ல அது ரொம்ப இதா சொல்லியிருந்தேன்னா, நம்ம ரம்யா கிட்ட ஒரு சண்டைக்கு போயிருப்பான்ல, ஒரு மாதிரி கையை கை நீட்டி போடி நீ உட்காருன்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட ஒரு மாதிரி சண்டைக்கு போயிருப்பான். நம்ம திவ்யா கூட உள்ள போயிட்டு வாடி போடிலாம் சொல்லாதன்னு சொல்லிட்டு ஒரு சண்டை போட்டு உருண்டுருப்பாங்கல்ல, அந்த டைமே சொன்னேன் அவன் ரொம்ப ஒரு மாதிரி ரூடா நடந்துக்கிறான். யாராவது ஒரு ரெண்டு மூணு பேர் உள்ள போயிட்டு இப்படி பண்ற தப்புன்னு சொல்லி அவனுக்கு ஆப்போசிட்ல சண்டை போட்டாதான் அவனை நிப்பாட்ட முடியும். நீங்க யாருமே பண்ண மாட்டேங்கிங்கன்னு சொல்லி முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். சபரி இப்போ தான் முழிச்சுக்கிட்டாப்புல போல. சபரி போய் கேட்கறாப்புல, இதெல்லாம் நான் என்னடா கேம் என்னடா பண்றேன்னு சொல்லிட்டு சபரி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி கத்துறாப்புல, ஒரு மாதிரி கத்துறாப்புல. ஓகேவா? அப்ப காம அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அவ என் மேல கை வைக்கடா, அவளுக்கு யாரா உரிமை கொடுத்தா, எதுக்குடா என் மேல கை வைக்கான்னு சொல்லிட்டு மாமா கேட்காப்புல. இது எனக்கு என்னன்னா, ஓகே அடிச்சிட்டாங்க, தெரியாம அடிச்சிட்டாங்க, ஓகே தான். அதுக்கு இந்த அளவுக்கு கோவப்படணுமா? சும்மா இப்படி தெரியாம அடிச்சதுக்கு இந்த அளவுக்கு கோவப்படணும்னா இதுக்கு முன்னாடி எவ்வளவோ சம்பவம் நடந்திருக்க. இதுக்கு முன்னாடி மானங்கட்டத்தனமா திட்டிட்டுலாம் அழிஞ்சிருக்கீங்களே. ஆஹ் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வச்சுட்டு இவ்வளவு பெருசா கொண்டு போய் பக்கெட் அடிச்சு பறக்க விட்டு அந்த அந்த டாஸ்க் அழிக்கிற லெவலுக்கு கொண்டு போகணும்னு என்ன இருக்கு சொல்லுங்க. நம்மளாம் நினைச்சோம் பாரு தான் டாஸ்க் அழிப்பாங்கன்னு சொல்லிட்டு காம மாமா தான் டாஸ்க் அழிப்பார் போல. அப்ப அந்த வகையில மாமா சொல்றாப்ல, அவ எதுக்கு என் மேல கை வச்சான்னு சொல்லிட்டு மாமா டென்ஷனாகி கத்துறாப்ல. அப்ப அந்த இடத்துல அங்க இருந்து நம்ம பாரு என்ன சொல்றாங்கன்னா, நீ மட்டும் என் மேல கை வைக்கலையான்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இவனும் சும்மா ஏதாவது டாஸ்க்ல கையை கை வச்சிருப்பானா என்னமோ தெரியல. ஆனா அக்காக்கான பேச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு கைஸ். அந்த ப்ரொமோல ஒரு இடத்துல கவனிச்சீங்கன்னா, நீ வைக்காத கையா அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. நீ வைக்காத கையா, கரண்ட் வந்த பிறகு அப்புறம் கொஞ்சம் தெளிவா பேசலாம். அப்புறம் நான் இங்க பேசினா பக்கத்து வீட்டுல கேட்டதை ஓடி வந்துருவாங்க. அப்போ பாரு அந்த இடத்துல ஒரு வார்த்தை விடுறது எனக்கே கொஞ்சம் சிரிப்பா தான் இருந்துச்சு, நீ வைக்காத கையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாரு அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீ மட்டும் கை வைக்கலையா, இது ரொம்ப சீப் கேமா இருக்கு, ரொம்ப சீப்பா ஒரு கேம் போடுறேன்னு சொல்லிட்டு அக்கா வந்து அவனை ட்ரிகர் பண்றாங்க. அப்போ மாமா டென்ஷன் ஆயிட்டு, யாரு நீனு, ஆ யாரு நீ, என் மேல இதுக்கு நீ கை வைக்கன்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரி டென்ஷனா ஏறி போறாப்ல. அப்ப பாரு அங்க இருந்தா, நீ யாரா மொத, நீ யாரா மொத, நீ எதுக்குடா என் மேல கை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அக்காவும் ஏறுறாங்க, மாமாவும் ஏறுறாப்ல. மாமா இங்க இருந்து என் மேல நீ எதுக்கு கை வைக்கன்னு கேட்க, அக்கா அங்க இருந்து நீ எதுக்கு என் மேல கை வைக்கன்னு கேட்க, ஒரே கூத்தா போச்சு காய்ஸ். கடைசியில தான் அக்கா சொல்றாங்க, நீ வைக்காத கையா, எப்படி நீ வைக்காத கையான்னு சொல்லிட்டு. இந்த வார்த்தை தான் என்ன ஏதோ தடுமாற வைக்குது காய்ஸ். நீ வைக்காத கையா, நீ வைக்காத கையா, உங்களுக்கு ஏதாவது தோணுதா நீ வைக்காத கையா அப்படிங்கும்போது? ஓகே ஓகே அது அப்புறம் பார்க்கலாம். அதுல காமுக்கான மூஞ்சே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. காமுக்கான மூஞ்சி ஒரு மாதிரி ஆகி மாமா டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. மூஞ்சா பாரு, எனக்கு இப்போ அப்பாலஜி வேணும், அப்பாலஜி கொடு, வேண்ட நீ சாரி கேட்டாகணும்னு சொல்லிட்டு மாமா வந்து சாரி கேம தூக்கிட்டு போறாப்ல. இங்கே தான் நம்ம பாரு என்ன பண்றாங்கன்னா, அப்பாலஜிலாம் வாங்கிட்ட பண்ணவே முடியாது, பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு நக்கலா ஒன்று பண்றாங்க. மாமா டென்ஷனாக நீ நக்கலா பண்ற, இரு ஒன்று இப்போ அடிச்சு பறக்க விடுற மாதிரின்னு சொல்லிட்டு காலை வச்சு ஒரு எத்து, அந்த கிரீஸ் டப்பாவை எப்படி உதச்ச அப்படின்னு மாதிரி ஒரு அட்டியா போட்டு பக்கெட்டை பறக்க விட்டாப்ல. பக்கெட் ஒரு மாதிரி பறந்துட்டு. ஆனா இந்த அளவுக்கு ரூடா நடக்கக்கூடாதுல்ல ப்ரோ. இவரு போன சாட்டர்டே சண்டே சண்டே எபிசோட போன்னு நினைக்கிறேன், அது அப்பவும் இதே மாதிரி தான் ஒரு மாதிரி அந்த பொண்ணு கையெல்லாம் ஒரு மாதிரி பிடிச்சி ஓ அப்படின்ட்டு போனாப்ல. இப்போ என்னன்னா டாஸ்க்ல ஒரு மாதிரி அந்த டாஸ்க் அடிச்சு பறக்க விடுறாப்ல. இதெல்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் வயலன்ஸ் தான். பட் சேனல் கண்டுக்க மாட்டாங்க ப்ரோ. சேனலோட செல்ல பிள்ளை அது விக்ரமோ, சாரி சேனலோட ஃபேவரட் காமு மாமா. அந்த எங்களை காமு மாமா என்ன பண்ணாலும் கண்டுக்க மாட்டாப்ல. ஸோ காமு மாமா ஒரு மாதிரி அடிச்சு பறக்க விட்டாப்ல, பக்கெட்டை கட்டெல்லாம் பறக்க விட்டு ஒரு மாதிரி கடுப்பாயிட்டாப்ல. அக்காவோட பேச்சு தான், முண்டெல்லாம் கேட்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணாங்களே, அதில் மாமா டென்ஷன் ஆயிட்டாப்ல. மாமா டென்ஷனே அடிச்செல்லாம் பறக்க விட்டோன்னே அக்கா ஒரு சீனை போட்டாச்சு. அக்கா ஒன்று, நான் என்னடா பண்ணேன், நான் என்ன பண்ணேன், நான் இப்போ என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு என்னையா இப்படி பண்றாங்க, அவங்க கூட க்ளோஸாக இருந்தது ஒரு குத்தமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அக்கா ஒரு ட்ராமா போடுறாங்க. அந்த பக்கம் மாமா ஒரு மாதிரி துள்ளிட்டு இருக்காப்புல, விக்ரம் தான் பிடிச்சி வச்சிருக்காப்புல. மாமா துள்ளாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பிடிச்சி வச்சிருக்காப்புல. ஒரு மாதிரி கூத்து பண்றாங்க கைஸ், ஒரு மாதிரி கூத்து பண்றாங்க. என்ன கேட்டீங்கன்னா இது தேவையில்லாத வேலை ப்ரோ. என்ன கேட்டீங்கன்னா இது தேவையில்லாத வேலை. ஒரு டாஸ்க் ஒரு டாஸ்க்னு வரும்போது இப்படி தான் இருக்கும். மாற்றி மாற்றி பால் எடுத்துக்கலாம், பால் ஆட்டையை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும்போது கண்டிப்பாக பண்ண தானே செய்வாங்க. இப்போ அந்த பக்கம் நீங்கள் கவனிச்சுன்னா வினோத்தும் திவ்யாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் அவங்க பேர் என்ன, அரோரா இவங்களும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஸோ மாத்தி மாத்தி பால் எடுக்கிறதுல சண்டை போடுற ஒரு விஷயம் தான் டாஸ்கே. அதானே ஒரு டாஸ்க் அப்படி இருக்கும்போது அதுல காமு எடுக்கக்கூடாது அப்படின்னா இப்படி காமு இப்போ நீங்க சொல்லுவீங்க அப்புறம் டார்கெட் பண்ணாங்க, ஒரு டார்கெட்டாவே இருந்துட்டு போட்டுமே, டார்கெட்டாவே இருந்துட்டு போட்டுமே, அதுல என்ன பிரச்சனை? டாஸ்க்கு தானே. டாஸ்க்குன்னு வரும்போது எல்லாம் இருக்கத்தானே செய்யும். அப்போ அப்போ ஒரு டாஸ்க்ல காமு வந்து பாரு அட்டாக்கே பண்ணக்கூடாதா? நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க்னு வரும்போது காமு வந்து பாரு அட்டவே அட்டாக்கே பண்ணக்கூடாது நீங்க சொல்ல முடியாதுல்ல, பண்ணி தானே ஆகணும். அதானே டாஸ்க்கு. அப்போ அதானே பண்றாரு அவர், அட்டாக்கே பண்ணிட்டு ப்ரோ. அவ அவ கா காமு வந்து பார்வை தான் ஃபர்ஸ்ட் அவுட் பண்ணணும்னு சொல்லி முடிவோட இருக்காருன்னு வச்சுக்கலாமே, வச்சுக்கலாமே, தப்பு இல்லையே. அதானே டாஸ்க்கு, அதாங்க டாஸ்க்கு, அதை தானே பண்றாரு. இப்போ நீங்க இப்படி பண்ணாதான் தப்பு ப்ரோ. இப்போ வந்து மாமாவும் அக்காவும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு ஓகே அவங்கள தூக்கலாம் இவங்கள தூக்கலாம், அது பிளான் போட்டால் தான் தப்பு. ஏன்னா ஒரு இண்டிவிஜுவல் டாஸ்க்ல நீங்க பிளான் போடுறீங்க, அதுதான் தப்பு. தனித்தனி ஆடுறது தப்பு இல்லை ப்ரோ. இதை தான் மாமா சொன்னாப்ல, ஒரு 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 போட்டின்னு வந்தா ஸ்போர்ட்டிவ்னஸ் கிடையாது. ஒரு போட்டியில தோல்வியை ஏத்துக்க மாட்டாங்க. அந்த போட்டியில இன்னொருத்தவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சா கூட அந்த வெற்றியை வந்து கொண்டாட மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க தான் அவங்க அவங்கள மட்டுமே செல்ஃபிஷா யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு இதை தான் மாமா சொன்னாப்ல. கரெக்டாக பண்றாங்களா அக்கா? ரொம்ப தெளிவாக பண்றாங்களா? இது இது தப்பு ப்ரோ. இது இண்டிவிஜுவல் டாஸ்க்ல எல்லாமே நடக்கிற விஷயம் தான். அண்ட் அக்கா ரெண்டு மூணு தடவை அடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை அடிக்கிறாங்க, அவன் ஏதோ கோவத்துல இருக்கான், எதுக்கு நீங்க கை வைக்கிறீங்க? அதே மாதிரி அவன் வந்து உங்க மேல கை வச்சா நீங்க விட்டுருப்பீங்களா? இப்போ நீங்க வந்து ஒரு மாதிரி ஒரு கோவ மோட்ல இருக்கீங்கப்பா, அப்போ வந்து அவன் முதுகுலையோ இல்ல சும்மா சும்மா அந்த கையில இப்படி இப்படி அடிச்சிட்டான்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? என் மேல கை வைக்கிற வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்துவீங்கல்ல, அது கத்தி ஒரு பிரச்சனையாச்சுன்னா மாமாக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேர். அப்ப நீங்க மட்டும் ஏன் கை வைக்கிறீங்க? உங்க மேல ஒருத்தவங்க கை வைக்க கூடாது, வச்சா தப்பு. ஆனா நீங்க அடுத்தவங்க மேல வைக்க கூடாது, அவங்க பெர்மிஷன் இல்லாம நீங்களும் அடிக்கக்கூடாது. உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஆகல, ஒரு மாதிரி போஞ்சிட்டு இருக்கு, அந்த டைம்ல நீங்க எதுக்கு அடிக்கிறீங்க? ரெண்டாவது மாமா அந்த பக்கெட்டை காலை வச்சு அடிச்சு உடைப்பார்ல, அந்த டைம் அக்கா போயிட்டு அடி இப்படி இப்படி குத்துறாங்க. இதெல்லாம் என்ன கதை? இதெல்லாம் என்ன கதை? யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா? இப்படி அடிக்கிறதுக்கு முதல் யார் உங்க ரைட்ஸ் கொடுத்தா? பக்கெட்டை மீச்சிட்டானா அதுக்கு என்ன உண்டோ அதை பாருங்க, பிக் பாஸ்ட்ட சொல்லுங்க, அது என்ன உண்டோ அதை பாருங்க. அதை விட்டுட்டு இப்படி அடிச்சு பறக்க விடுறதுல இது யாருங்க உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா? தேவையில்லாத வேலை ப்ரோ. என்ன கேட்டீங்கன்னா தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. டாஸ்க் ஒரு மாதிரி சுறுசுறுப்பா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அந்த இது அக்காக்கு பார்த்தீங்கன்னா லக்கை பார்த்தீங்கன்னா கோல்டன் பால் கிடச்சிருக்கு, அதுதான் மாமா போய் டென்ஷனாகி பிடிக்கிறக்காப்ல. ஸோ பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. தெரில காய்ஸ், எனக்கு கொஞ்ச நேரத்தில் கரண்ட் வந்துட்டுனா நம்ம செட்டப்புக்கு போயிடலாம், இல்லாட்டினா இங்கே குத்து பிள்ளையார் மாதிரி உட்காந்து அடுத்தடுத்த வீடியோ பேச வேண்டியிருக்கும். முதுகுலிக்கு காய்ஸ். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல யார் மேல தப்புன்னு உங்களுக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.